ம்.
ரொம்ப ஹைட்டு.
அரசு நமக்கெல்லாம் இழுத்து இன்னும் நல்லா அகலப்படுத்தி ஆறு அதுவா தன் பாதையை தேடி கொஞ்சம் இப்படி இழுத்து நல்லா உதவும். எடுத்து திருப்பி பூரா பாதையே இல்லைனாலும் பரவாயில்லைன்னு இது உருவாக்க எத்தனை கோடி
ஒன்றுமே இல்லை சார். எல்லாமே அப்படியே நஷ்டம். பொருளெல்லாம் டிவி எல்லாமே இப்போதான் அரிசி பருப்புலாம் கொடுத்தாங்க. ஆனால் ஒன்றுமே சமைக்கல. அப்படியே வீடே தெரியல. ரெண்டு பேர் இருக்குமே. நைட்டு தான் சார், நைட்டு டியூட்டிக்கு போயிருக்கிறான்.
ம்
இன்னும் வரல, இன்னும் சாப்பிட கூட இல்லையா ஐயா. மணம்பூர் சொல்லுவா லாங்கில் போயிருக்கிறான்.
ம்
நேற்று தான் ஒரு பையன் வந்துட்டு போச்சு. காலையில் தான் ஒரு பொண்ணு வேலைக்கு போயிருக்கு.
ம்.
அதை ஸ்கூலில் கொடுத்த ட்ரெஸ்ஸுங்க தான் போட்டுருக்குறேன்.
உங்களுக்கு என்ன இப்போ தேவைப்படுது?
எங்களுக்கு சாமான் தேவைப்படுது சார்.
ஆ
சமைக்கிறதுக்கு சாமான் தேவைப்படுது.
ஆ
நாங்கள் அடுப்பில் தான் சமைச்சிருந்தோம்.
ஆமாம், அடுப்பு இல்லை.
அடுப்பு இல்லை, ஸ்டவ்வு இல்லை, எதுவுமே இல்லை சார். அப்படியே ஒன்று இப்போ கூட நான் சாப்பிட கூட இல்லை ஒன்றும்.
ம்.
சமைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, சும்மா தான் இருக்கேன்.
நான் உங்களுக்கு உதவி.
மட்டம் ஃபுல்லாக வந்து சார், ஊர் மட்டம் வந்து சார். எல்லாம் படிக்கிற பொண்ணு புக்கெல்லாம் போச்சு. காலேஜ் படிக்குது. இந்த இதில் இது
சான்று.
படிக்கிற அம்மா கொடுத்தாங்க, எல்லாம் போச்சு. காலேஜ் படிக்கிறது 3 வருஷம் படிக்குது. எல்லாம் தனி புக்கு பூரா அழிஞ்சு போச்சு சார். எல்லாம் நஞ்சு போச்சு. மட்டன் பூரா மட்டன் போச்சு. சிந்து காலேஜ் படிக்குது. பூந்தமல்லி கிட்ட பேல படிக்குது. 3 வருஷம் படிக்குது சார் சிந்து.
அதுக்கு
கொடுக்குற பொருளையும் ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க.
ஆக்கிரமிப்பு பண்ணுறதில்ல, எல்லாமே நம்ம டோக்கன் வைஸாக கொடுக்குறது.
எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க.
இது சில பேர் என்ன நினைக்கிறாங்க, நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் பெருமை வாங்கி போகிறீங்க, இப்போ நாங்களாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சில கட்சிங்க
பெருமை வாங்கிட்டு போகிறீங்க. நேற்று அதுவே ஒரு சண்டை.
அவங்க முன்னிலையில தான் கொடுக்கணும் அப்படின்றாங்க.
அது ஒரு நிறைய நடக்குதுங்க.
நேற்று அதுவே
அவங்க கையில் கொடுத்து தான் அடுத்தவங்க வந்து ஸ்பான்சர் பண்ணணுமா?
அது ஒரு வாரம் நடந்துட்டு தான் இருக்குடா.
ஒரு வாரமாக நடந்துதான் இது.
அது நேற்று தான் பிரச்சனை.
நீங்கள் இங்கே இருக்கிற பீப்புளை கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எப்படி நாங்கள் தரோம், எப்படி இது பண்ணுறதுலாம்.
நம்ம செய்வோம், வீடு வீடாக கொடுத்துருவோம்.
அதான் சார் டோக்கன் வேண்டாம்.
ரெஸ்பான்ஸ் இருக்கா?
என்ன ரெஸ்பான்ஸ் சொல்லுங்க பார்க்கலாம். குழந்தை எவ்வளவு தூரம் குழந்தைங்க இதை பாருங்க. இந்த குழந்தைங்க வச்சு நாங்க என்ன பண்ண முடியும்? யாருக்கு போய் நாங்க சொல்ல முடியும்? யாரும் ஒருத்தர் கூட வரலங்க.
இரு இரு, நீ பேசு சொல்லுங்க. எவ்வளோ ஃப்ளோட்டாக இருப்பாண்ணா? இப்போ எதுவும் இல்லை, இங்கே பாருண்ணா, எவ்வளோ ஸ்லோப்பாக இருக்கு பாருண்ணா. கொஞ்சம் சிப்பாச்சு வச்சுக்க, போய் உழ வேண்டியதுதான்.
ஒருத்தர் கூட வரலீங்க. இது வரைக்கும் யாரும் வரல. அப்ப இவ்வளவு வீடு என்ன ஆவறது? ஒண்ணு வந்து பாக்கணும் எங்களுக்கு. எதுவுமே பார்க்க மாட்டேன்றாங்க. சேடுங்க வந்து எதனா கொடுக்கணும், சேடுங்க வந்து நிக்கிறாங்க இங்க நம்மளுக்கு. நீங்க தானே வர்றீங்க. சாப்பாடு கொடுக்கறது, பெட்ஷீட் கொடுக்கறது, குழந்தைங்களுக்கு பிஸ்கெட் கொடுக்கறது, பால் கொடுக்கறது எல்லாம் அவங்க தான் எங்களுக்கு செஞ்சுட்டு போறாங்க. இவங்க யாருமே வர்றது கிடையாது. அப்புறம் மட்டும் எதுக்கு வர்றீங்க? வரவே வராதீங்க, இது உள்ள வராதீங்கன்ற நானு.
வீடு வீடு கொண்டு வந்து தர சொல்றேன். இங்கே இருக்கிற தம்பி அவனுக்கு என்னென்ன உங்களுக்கு தேவைன்னு சொல்லுங்க.
வாங்க வாங்க, லாஸ்ட் வரை பாக்கணும். அம்தா
ஒவ்வொரு வீடா
அம்தா
இல்லை, நான் இன்னைக்கு சொல்லிட்டு போகிறேன், நாளைக்கு வந்து செய்வாங்களா?
அம்தா அம்தா, நீங்க வாங்க. நாங்க 10 பொம்பளைங்க
எவ்வளோ அவஸ்தைப்படுறேன் தெரியும்ல.
எல்லா உதவியும் மையம் செய்வேன், நீங்க கவலைப்படாம.
டிரானேஜ் இந்த காவாக்கு வந்து ஃபர்ஸ்ட் டிரானேஜ் கொடுத்து இந்த காவாவை மூடுனாலே எங்களுக்கு போதும்பா.
அவரை பார்த்து பேசு.
இந்த காவா வழியா தான் எல்லா குப்பையும் அடைச்சிக்கின்னு வரதே இந்த காவா வழியில தான். தண்ணி போக வசதியே கிடையாது. பேருக்கு தான் இது காவா, ஆனா தண்ணியே போறது கிடையாது. ஸ்ட்ரீட் லைட்டு எரியுது இல்ல. நைட்ல வயசானவங்க குழந்தைங்க வர்றது ரொம்ப பாவமா இருக்குது. பாம்புல இருந்து எல்லாமே வருது எங்களுக்கு. யார் வந்தாலும் உங்களுக்கு நாங்க ஒரு மேடை ஏத்திட்டு டிரானேஜ் போடுற மாட்டாங்க சொல்லி 6 மாசம் ஆகுது, இன்னும் எவனும் வந்து பார்க்கல. எங்களை யாரும் எந்த அரசாங்கமும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
இங்க வந்து எட்டி பார்க்கல. கையில போட்டு எடுக்கிறோம் குப்பை.
தண்ணி அடிக்கிற இடம் பாருப்பா எப்படி இருக்குது. ஃபர்ஸ்ட் அந்த இடத்த எடு. தண்ணி எடுக்கிற இடம் எப்படி இருக்குது பாரு. வரவங்க எல்லாம் இது பண்றாங்க. நாங்களே எடுத்தோம் பாதி குப்பை. இதுக்கு மேல தண்ணி போகல. இதனால தானே கொசு தொல்லை வந்து எல்லாருக்கும் நோய் நொடி வருது. இதை க்ளீன் பண்ணாதான். நான் சும்மா க்ளீன் பண்றேன்னா எல்லாரும் வண்டி ரோட்ல தான் பாத்துன்னு பார்த்தாரு. உள்ள இறங்கி யாரும் வந்து எடுக்கலப்பா குப்பையெல்லாம். ஒரு கொம்புல தள்ளுங்கன்னா கூட யாரும் வந்து தள்ளுறது கிடையாது. அப்ப எப்படி குப்பைங்க எல்லாம் போவோம்? மாநகராட்சி இத்தனை வண்டி இருக்குது, இவ்வளவு பேர் வேலை செய்யறாங்கன்றாங்கன்னா ஒருத்தர் இதுக்குள்ள வரல. எவ்வளவு கெஞ்சிரும் போறவங்க எல்லாம். அப்ப கூட யாரும் வந்து எங்களுக்கு செய்யல. சும்மா இந்த பீச்சிங் பவுடர் மட்டும் தான் தெளிச்சுட்டு போனாங்க தவிர வேற எதுவும் செய்யல.
அந்த பீச்சிங் பவுடர் தான், வேற எதுவுமே கிடையாது.
எதுவும் கிடையாது.
கேட்டா வருவாங்க வருவாங்க தான் சொல்றாங்க தவிர வரல.
தண்ணி வந்து போக முடியல, வர முடியல. யாரும் வந்து என்னானும் பார்க்க மாட்டேன்றாங்க, எதுவும் செய்ய மாட்டேன்றாங்க. எதை எதை சேருங்க என்ன எடுத்தாந்து அந்த சாப்பாடு போட்டுட்டு ஏதோ துணி மணி கொடுத்துட்டு போகுது. மீதி பேர் தலைவர் யாரும் வந்து என்ன சத்திங்களா போய் இவ்வளோ தண்ணிங்க எனக்கு செத்திங்களா போயிடுச்சுன்னு கூட பார்க்கலாங்க வந்து.
இந்த தம்பி எழுதி கொடுங்கம்மா. என்ன இருக்குது, நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் கண்டிப்பா. உங்களுக்கு நாங்க வரோம்மா கண்டிப்பா.
பூச்சி கடிச்சிச்சு சார். என்னால வெளியே வர முடியல, அதனால சாப்பாடு வேண்டாம் அப்படி சொல்லிட்டு கதவு சாத்திட்டு உள்ள இருந்தேன்.
அதான் உங்க குறையெல்லாம் எழுதி கொடுங்க. நாங்க மாநகராட்சியில போராடி உங்களுக்கு தேவையானது செய்றோம். கண்டிப்பா கண்டிப்பா செய்றோம்மா.
நான் இவ்வளவு நான் ஒண்டியா தான் இருக்கேன்.
எழுதி கொடுங்கம்மா. ஒரு கட்சிக்காரர் கூட இந்த பக்கம் வந்து எட்டி பார்க்கலங்க. என்ன கதியா வருது? நாங்க குழந்தைங்க சின்ன சின்ன குழந்தைங்க வச்சிருக்காங்க அவங்க. இந்த மாதிரி இடத்துல 4 நாள் அதாவது பட்டினியா கிடந்து
முதல்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லா எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
கஷ்டப்பட்டு போட்டாங்க. அப்படியே அந்த மணிலே நிக்கிறாங்க, அப்படியே போயிட்டாங்க. இந்த பக்கம் வர்றதுக்கு பயந்துக்கணும். இந்த நடப்பாதை சரியில்லை, இந்த பக்கம் வர்றதே கிடையாது.
அந்த முனையில வந்து உள்ள போகாதீங்க, வழியே சரியில்லை,
சரியில்லைன்னுறாங்க.
அப்படிதான் சொல்றாங்க.
அதான் வழியே சரியில்லை.
வெளியே வர சொல்றீங்க. இப்ப நாங்க வரோம்ப்பா, வயசானவங்க எப்படி?
வயசானது எங்க வீட்டுக்குள்ள முடங்கி கிடக்குது.
அதனாலே நாங்க வந்து வாங்கிட்டு கொடுக்குறோம். இந்த குட்டிங்கெல்லாம் வாங்கிட்டு
முன்னாடி.
இத்தனை வருஷமா இருக்காங்கல்ல.
எங்களுக்கு அடிப்படை வசதி செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும் சார். எங்களுக்கு வேற எதுவுமே வேண்டாம். இந்த அடிப்படை வசதி செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும் சார் எங்களுக்கு. சார் 74 வீடு இருக்கு சார். ஒரே ஒரு அடிப்பம்பு தான் இருக்கு தண்ணி. அங்கேருந்து வயசானவங்களா இருந்தாலும் சரி, கால் உடைஞ்சவங்களா இருந்தாலும் சரி, இங்க வந்து தான் எடுத்துட்டு போனோம். இந்த ஒரு அடி பாதையில எப்படி போவாங்க பாத்தீங்க?
இதுக்குள்ள வாழ்ந்தீங்க.
கரண்ட் இருக்காமாங்க? கரண்ட் இருக்கா? மின்சாரம்
அவங்க கணவர் சரி. இது கதவு இல்லை, வாசல்ல ஒன்றும் இல்லை. இது மின்சாரம் தொடர்பு இருக்கா?
வீட்டிலேருந்து வாங்கியிருக்கீங்க?
இல்லை, அந்த கல் வீட்டிலேருந்து எடுத்து லைன் எடுத்துறோம்.
இதுக்கு தனியாக லைன் இல்லைங்களா? ஒரு சப் மீட்டர் வச்சு எடுத்துக்கிறேன்.
ஆயா வீட்டிலேருந்து எடுத்து அந்த மீட்டர் தான் அதில் திறந்து வச்சு
நம்ம மின்சாரம் கட்டணும், அவங்களுக்கு கட்டி விடணுமா?
ஆமாம்.
இது வாடகை வீட்டுலையா இருக்க?
இல்ல சார், சொந்தம் தான். ஆயா கஷ்டப்படுறதுனால ஆயா தான் எல்லாமே இடம். எங்க அம்மா
அதான் நான் மாதம் மாதம் எங்களுக்கு கடன்.
இறங்குங்க.
நான் பார்த்து
ம்.
ஆம்பளை வச்சு ஜனத்தை வச்சு அதெல்லாம் பார்க்குறாங்க சார்.
கொடுக்குறாங்க சார். மெயின்லயே
லாஸ்ட் நடுமத்தில இருக்கிற தெருவுலலாம் கொடுக்க மாட்டாங்க. வீடு வீடா வந்து கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு கிடைக்கும் சார். யாருக்கிட்டயும் மொத்தமா கொடுக்காதீங்க.
இவங்க வீடு இங்க இல்லைங்க, வீடா சார்.
வணக்கம் சார்.
வாங்க வாங்க சீக்கிரம்.